கன்னியாகுமரி மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்று இந்து முன்னணி இந்து மகாசபா சிவசேனா பாஜக உள்பட இந்து அமைப்புகள் சார்பிலும் வீடுகளிலும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் பூஜைக்காக வைக்கப்பட்டன விநாயகர் சிலைகளுக்கு காலை மாலை என இரு வேளைகளிலும் பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறது பூஜை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் இன்றும் நாளையும் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இந்து மகாசபா சார்பில் நாகர்கோவில் நாகராஜ திடலிலிருந்து நூற்றுக்கணக்கான விநாயகர் சிலை ஊர்வலம் புறப்பட்டு கோட்டார் பீச் ரோடு என்ஜிஓ காலனி வழியாக சோத்தவிலை மற்றும் சங்குத்துறை கடலிலும் மணவாளக்குறிச்சியிலிருந்து புறப்பட்ட ஊர்வலம் சின்ன விலை கடலிலும் அருமனையிலிருந்து புறப்படும் ஊர்வலம் குளித்துறை தாமிரபரணி ஆற்றிலும் கொண்டு செல்லப்பட்டு கரைக்கப்படுகிறது போலீசார் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர் ஏற்கனவே அனுமதித்த வழித்தடத்தில் மட்டுமே ஊர்வலங்கள் செல்ல வேண்டும் பிறர் மனதை புண்படுத்தும் வகையில் கோஷங்கள் எழுப்பக்கூடாது பட்டாசு வெடிக்கக்கூடாது நான்கு சக்கர வாகனங்களில் மட்டுமே விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன ஊர்வலம் செல்லும் வழித்தடத்தில் நூற்று ஐம்பது கேமராக்கள் பொருத்தப்பட்டு உள்ளன மேலும் பதிமூன்று ட்ரோன்கள் மூலம் ஊர்வலம் கண்காணிக்கப்படுகிறது இதன் மூலம் விநாயகர் சிலை கரைப்பு ஊர்வல பாதைகள் முழுவதும் காவல்துறையினர் கண்காணிப்பு வளையத்தில் கொண்டுவரப்பட்டுள்ளது விநாயகர் சிலை ஊர்வல பாதுகாப்பிற்கு மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தலைமையில் இரண்டாயிரம் போலீசார் ஈடுபட்டுள்ளனர் நாகராஜா தொடர்ல இருந்து ஊர்வலம் இந்து மகாசபாப்பு ஊர்வலம் கிளம்புகிறது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்டு விநாயகர் மக்கள வந்து கட்டுப்பாடோட சிறப்பா இந்த கொடுநாய் ஊர்வலத்தை நடத்துவதற்கான பேச்சு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் எங்களுடைய பாதுகாப்பை இந்துக்களை இந்துக்களுடைய பாதுகாப்பை இந்துக்களை உறுதி செய்யக்கூடிய இந்த மக்கள் கட்டுப்பாடு என்று நம்ம உறுதி சொல்லி இந்த நிகழ்ச்சி அன்பு வாழ்க்கை இருக்காது நல்லவருடைய வாழ்த்து வரைக்கும் வாழ்த்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது ஆகவே வழிபட்ட பக்தர்கள் வாழ்த்தக்கூடிய சக்தி இந்து மகாசாவது இந்து